இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி தோல்வி அடைந்ததின் எண்பதாவது ஆண்டு நிறைவு கொண்டாட்டம் ரஷ்யாவில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தலைநகர் மாஸ்கோவின் செஞ்சதுக்கத்தில் இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு பேரணி நடந்தபோது எடுத்த படம். See again, just look at this picture. பார்த்தீங்களா? ஓகே, அடுத்த செய்தி பார்க்கலாம். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இப்போது நம்ம கண் எதிர்க்க, ஆமாம், நம்மை சுற்றி, that means நாலா பக்கம் இல்லை, எட்டு பக்கம், எட்டு திசைகள்லையும் எட்டு திக்கும் என்ன நடக்கிறது என்பதை பெருசாக போய் நீ ஆராய்ச்சி பண்ண வேணாம், ஆய்வு செய்ய வேணாம். அது உக்காந்துருக்கிற இடத்துல ஒன்று சுற்றி என்ன நடக்குது, what is going on, உன் புள்ள படித்தானா படிக்கலையா, உன் பொண்ணு அவங்க ஓடி போச்சு, அதையாவது தெரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் அதையும் தெரிந்து வைத்து கொள்ள மாட்டார்கள் இந்த உலக மக்கள். ஒரு புழு ஒரு புழுதி புயல் ஏன் வருது, ஒரு சுனாமி ஏன் வருது, எதையுமே நீ அறிஞ்சிக்க வேணாம். ஏன் அட்லீஸ்ட் நீ பட்டினி கிடக்குறிய, அது ஏன், எதுக்கு, எதனால், எவரால், இதை கூடவா நீ அறிந்து கொள்ளாமல் ஒரு மடையை நான் வாழ்வு உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் தான் சொல்கிறேன். பிச்சைக்கார பசங்க பெருகினே போகிறானுங்கப்பா. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ரொம்ப நேரமாக குடுகுடுப்பக்காரன் ஒருத்தன் அந்த உடுக்கையை கையில் வச்சுக்கின்னு எங்கள் எங்கள் வீட்டாண்ட தான் வாசல் நின்று, ஆமாம், என்னைக்கு அந்த உடுக்கையை கையில் எடுத்தானோ, ஆமாம், அது சிறு வயதா கிழ வயதா நமக்கு தெரியாது, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறான். என்ன தெரியுங்களா? நல்ல காலம் போருக்குது, நல்ல காலம் போருக்குது, அவன் நல்ல காலம் போருக்குது, நல்ல காலம் போருக்குதுன்னு எல்லாருக்கும் சொல்லின்னு அவன் பிச்சை எடுத்துன்னுக்கிறான் ரோட்டில். அவன் என் வீட்டு வாசலில் பிச்சை எடுத்துக்கிறான். அதனால தான் வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமாம், புரியுதுங்களா? ம் ம் ஏ எங்கே பார்த்தாலும் செத்துனுங்கிறான். உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், காசா, அது இப்போ பாகிஸ்தான், இந்தியா எல்லாம் இராணுவ வீரர்லாம் செத்துன்னு இருக்கிறான். இவன் நல்ல காலம் போகிறதுன்னுக்கிறான். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட ஜோசியக்காரர்கள் வாழும் நாடுடா இந்த நாடு, என் பாரத நாடு. அட பாவீங்களா. சரி, அதை விடுங்க. இன்னைக்கு இந்த மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் அடுத்த வீடியோவில் ஜான் பாஸ்கோ பேச போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அன்னையர் தினம் உலகம் முழுவதும் உள்ள தாய்மார்களை கொண்டாடுதல் பற்றி பேசுவோம். அன்பானவர்களே, அன்னையர் தினம் உலகில் இந்த கால மாற்றங்கள் இருக்குது இல்லையா? இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன இப்போது ராத்திரியா? ஸோ அது மாதிரி உலகில் எல்லா ஜீதோஷ்ண நிலைகளும் இருக்கிறது. நம்ம இரவு பகல் டைமிங் சேஞ்சிங் அது இது அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த அந்த அன்னையர் தினம் வந்து வந்து உலகத்தில் ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லுவாங்க, பன்னெண்டாம் தேதி மே மாதம். உலகத்தில் அவங்க வேறு மாதிரிலாம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் அப்படி இப்படி மாற்றி கீத்தின்லாம் கொண்டாடுறாங்க. பட் அன்னையர் அப்படின்னு சொன்னால் எனக்கு அன்னைக்கு தெரசா ஞாபகம் வரும், அப்புறம் எங்கள் அம்மா ஞாபகம் வரும். முதல்ல அன்னையர் தெரசா ஞாபகம் வரும், அப்புறம் தான் எங்கள் அம்மா ஞாபகம் வரும். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் இவர் ஞாபகம் வரும் தந்தையர் தினம் என்றால். ஸோ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, ஆமாம், இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என் பிறப்பு இருக்கு இல்லையா, என் பிறப்பு வந்து ஒரு தவறான பிறப்பு. That means ஆமாம், தேவனுடைய அடியாள் தெரியுமா யாருன்னு? அப்படி ஒரு தேவனுடைய அடியாளுடைய மகன் தான் நான். அட பச்சான்னு சொல்கிறேன்னா தேவடியா புள்ள, புரியுதா? அதனால தான் இவ்வளோ திமுறாக இருக்கிறேன். அவனும் பத்தினி புள்ளலாம் இல்லைப்பா, பொய் சொல்கிறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, திருடுறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு, நயவஞ்சகம் பண்ணுறதுக்கு. நான் தேவனுடைய அடியாளின் பிள்ளை, அவளும் ஒரு அன்னை தான். அன்பானவர்களே, இந்த சரித்திரம் சொல்லுகிறது பார்த்தீங்களா பொய், எப்பா தலை வச்சுடுங்க. ஆமாம் ஆமாம், ஏன்னா அதுக்கு நான் நியாயத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பொய்ங்க. ஆமாங்க, அது ராமாயணம், அப்புறம் கீமாயணம், அப்புறம் ஆதி ஆகமம், அப்புறம் தள்ளுபடி ஆகமம். இப்போ எங்கள் ஆங்கில படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சூப்பர் மேன் பற்றி ஒரு படம் எடுக்கிறாங்க வச்சுங்களேன். அப்படியே கிண்டல் பண்ணி ஒரு எலியை, ஒரு எலி ஒரு எலி இருக்குதுல்ல ரேட்டு, அதை வச்சு அந்த சு அந்த படத்தை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி கூத்தடிச்சு ஒரு படம் எடுப்பாங்க. ஆமாம், அங்கே அது பழக்கம், அது பயங்கரமான பழக்கம். அது விடுங்க, சினிமானா லாஜிக் கிடையாது, சும்மா காசுக்கோசரம் தானே. அவன் கண்ட மாதிரியும் சொல்லுவான், கண்ட மக்களையும் கெடுப்பான். சினிமானா இதுதானே, அதை பற்றி நம்ம பேசணும். இந்த பெண்களை பற்றி பா இந்த மோசே இருக்காரே, ஆ ஆமாங்க, ஈஜிப்தில் நானூறு வருஷம் அடிமையாக இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து அந்த யூத வம்சத்தில் அடிமையாக இருந்தவர்களை மோசஸ் வந்து என்ன பண்ணுவார், காப்பாற்றி கூட்டு வருவார். ராம்சே கிட்டேருந்து, பார்வோன் மன்னன் கிட்டேருந்து. அப்போ கொண்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு மலை மேலே போவார். மலை மேலே போயிட்டு இருங்க வரேன்ட்டு சொல்லிட்டு மலை மேலே போவார். அப்புறம் தான் அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ், அந்த கல்வெட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவார். அந்த ஒரு நாற்பது நாளுக்குள்ளே அந்த நாதாரி பெண்கள், இந்த நாதாரி இருக்காங்களே, ஒரே குட்டி கூத்து டான்ஸுக்கு செக்ஸு கிக்ஸுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னு ஒரு படம் இருக்குது, போய் பாருங்கள். ஆமாம், ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமாண்ட்ஸ்னு ஒரு ஆங்கில படம் இருக்குது, போய் பாருங்கள். இயேசுநாதர் ஃபுல் ஸ்டோரி, மோசஸ் பற்றி, அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறார் அவர் பற்றி அப்புறமா சொல்கிறேன். இந்த மாதிரி போங்க, பெண்களை ரொம்ப கேவலப்படுத்தி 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 பெண்களை கேவலப்படுத்தாதே, பெண்கள் எவ்வளோ அற்புதமானவர்கள் என்று சோனா காட்சியிலையும் பாம்பேயில் ரெட் லைட் ஏரியாவில் போய் பாருங்கள், பெண்களினுடைய கண்ணீர் எப்படி அங்கு கங்கை நதியாய் ஓடுகிறது என்று. நான் அவர்கள் கூட ரொம்ப பயணித்தவன். ஆமாம், பெண்கள் விலை மாதர்கள் கூட ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம்லாம் இல்லை, அப்படி அவர்களுடைய துக்கங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நான் கண்கூடாக பார்த்தவன். அவர்களில் ஒருவன்.
அன்பானவர்களே, பொதுவாகவே எனக்கு இந்த சண்டை பிடிக்கவே பிடிக்காது. அன்பு தான் பிடிக்கும். அன்பு செலுத்தணும், அதுதான் பிடிக்கும். அதான் ஜீசஸ் சொல்கிறாரு. ஏன் எங்கள் அப்பா கூட சொல்லியிருக்கிறாரு, எங்கள் அப்பா எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஜீசஸ் சொல்லியிருக்கிறாரா, ஒரு கண்ணத்தை அடிச்சாக்க மறு கண்ணத்தை காட்டு அப்படி ஜீசஸ் சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக ஜீசஸ் சொன்னதே அப்படி நீ ஃபாலோ பண்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன்டா ஜான். நீ வந்து ஒரு கணத்தில் அடிச்சிட்டானா சரி காட்டு, இந்த கணத்துல அடிச்சிட்டானா ரெண்டு அடி அடிச்சிட்டானா மூணாவது அடி நீ அடித்தா அந்த அடி அவன் செத்துடணும். எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்படி தான் இன்றைக்கும் ரெண்டு அடி நான் வாங்குவேன், மூணாவது அடி அப்படியே துண்டு துண்டாக மண்டை கிண்டை மயிறு கிண்டு துடிக்க துடிக்க அவளை நான் கொல்லுவேன். முதல்ல என்னை அடிக்கவே கூடாது, எனக்கு சண்டையே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவன் என்னை அடிச்சுட்டா நான் விட்டுருவேனா? That is my style. அதுதான் எங்கள் அப்பா எனக்கு சொல்கிறார், ரெண்டு ஒரு ரெண்டு கணத்தை காட்டு, மூணாவது அடித்தா அவன் அதோட செத்து போயிடணும், செத்து போயிட்டது ஜெயிலுக்கு போ, that's good. அந்த மாதிரி தான் இப்போது நம்ம மோடி அவர்கள், நம்ம பிரதம மந்திரி அவர்கள், அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர், அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். குங்குமம் குங்குமம் குங்குமத்தின் சிறப்பு பற்றி தான் நான் பேச போகிறேன். அன்பானவர்களே, நான் ஏகப்பட்ட புஸ்தகங்கள் படித்திருக்கேன். ஆமாம், தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் ஆமாம் எல்லா புஸ்தகங்களும் பொய் சொல்லுது. ஏன் நம்ம பத்திரிக்கை, மீடியா கீடியா எல்லாம் ப்ரைம் சேனல்ஸு, ப்ரைம் மீடியாலாம் பொய் சொல்லலையா? இதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா? அந்த மாதிரி தான் எல்லாமே பொய் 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 ஆகி போச்சு. இந்த காந்தி, ஆமாம், எப்பா எவ்வளோ வேணா அடிவா, அப்படி நான் எவ்வளோ வேணா அடி வாங்கி சுதந்திரம் கொடுப்பா அப்படின்னார். ஆனால் நேதாஜி அப்படியா இல்லை, சாவச்சிடுவான் அம்மா, அவனை கொன்னுடுவான் உங்களைன்னு சொல்லிட்டு நேதாஜி. அதனால் காந்தியை விட்டு கூட பண்ணலாம். காங்கிரஸில் தான் இருந்தாங்க, எம்ஜிஆர் கூட காங்கிரஸில் தான் இருந்தார். ஆமாம், எம்ஜிஆர் நேதாஜி டைப்பு. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தில் ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு அடி வாங்குவார், ரெண்டாவது ஒரு அடி வாங்குவார், மூணாவது அப்படி பிளட் அடிச்சுட்டு அடிவார். That is MGR. எங்கள் அப்பா ஸ்டைல் தான். எங்கள் இப்போ எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது தான் அது கூட. மூணாவது அடி இயேசுநாதர் ரெண்டு கணத்தை இருந்தாயா காட்ட சொன்னார், திருப்பி திருப்பி கணத்தையே காட்டிகிட்டு இருக்க சொல்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு கணவன், ஆமாம், ஒரு மனைவி கண் எதிர்க்க ஒரு கணவன் சுடப்பட்டு இறந்து போகிறான், குழந்தைங்க அப்பா சுடப்பட்டு இறந்து போகிறார்னா அதெல்லாம் வந்து மகா மோசமான செயல். இந்நேரம் இதே ஹிட்லராக இருந்திருந்தானா ஆமாம் கொத்து கொத்தா இந்த யூதர்களை லட்சக்கணக்காக வச்சு சுட்டு தள்ளுவான். இந்நேரம் இந்தியா அவனுங்களை கொன்று இருக்கணும். சரி பார்க்குறோம், அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வாட்டிகன் சிட்டி, மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உலகம் எங்கும் அமைதி உண்டாகட்டும். புதிய போப் ஆண்டவர் லியோவின் முதல் உரை சோகத்தில் ஆழ்த்தியது. உலகம் முழுவதிலும் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக போப் ஆண்டவர் உள்ளார். இருநூற்றி அறுபத்தி ஆறாவது போப் ஆண்டவரான பிரான்சிஸ் உடல் நலக்குறைவால் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மரணம் அடைந்தார்.
இவரது மறைவு உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்துவர்கள் மட்டுமன்றி கோடிக்கணக்கானோரை சோகத்தில் ஆழ்த்தியது. வாட்டிகன் விரைந்த கார்டினல்கள். இதனை அடுத்து புதிய போப் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கும் பணி மும்முரமாக நடைபெற்றது. உலகிலேயே மிகவும் பழமையான தேர்தல் முறைகளுள் இதுவும் ஒன்று. எனவே பாரம்பரிய முறைப்படி வாட்டிகனில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தில் போப் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கும் நடைமுறை நடந்தது. இதற்காக உலகின் பல நாடுகளில் உள்ள எண்பது வயதுக்கு மேற்பட்ட கார்டினல்கள் வாட்டிகன் விரைந்தனர். வாட்டிகன் சிட்டி, மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உலகம் எங்கும் அமைதி உண்டாகட்டும். புதிய போப் ஆண்டவர் லியோவின் முதல் உரை. ரகசிய வாக்கு எடுப்பு. அங்கு இரண்டு நாட்கள் ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. ஆனால் இதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. எனவே மூணாவது நாளாக ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் அமெரிக்காவின் நியூயார்க்கை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட், வயது அறுபத்தி ஒம்பது, புதிய போப் ஆண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். இதனை அடுத்து அவர் தனது பெயரை பதினாலாவது லியோ என்று மாற்றிக்கொண்டார். கடந்த இரண்டு ஆயிரம் ஆண்டுகால வரலாற்றில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவர் போப் ஆண்டவராக தேர்ந்தெடுக்கப்படுவது இதுவே முதல் முறை ஆகும். வாட்டிகன் சிட்டி, மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உலகம் எங்கும் அமைதி உண்டாகட்டும். புதிய போப் ஆண்டவர் லியோவின் முதல் உரை. இந்நிலையில் போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதன் முறையாக அவர் புனித பீட்டர் தேவாலயத்தின் பால்கனியில் நின்று கொண்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் முதல் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் உள்ளங்களிலும் உலகம் எங்கும் அமைதி உண்டாகட்டும். எனவே உலக அமைதிக்காக அனைவரும் ஜெபிப்போம் என தெரிவித்துள்ளார். போப் லியோவின் இந்த முதல் உரை போப் பிரான்சிஸ் வழியில் அவர் அமைதியை விரும்புவதை காட்டுகிறது. அன்பானவர்களே, இப்போது இந்த போராளிகள் இருக்காங்கல்ல, ரெபெல்ஸ், அதாங்க புரட்சிக்காரர்களா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இராணுவத்துக்கு கூட தான் சண்டை போடுவாங்க. இப்போ இந்த உள்நாட்டு சண்டையெல்லாம் நடக்குது இல்லை, ஏகப்பட்ட இப்போ இதில் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இன்றைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது. ஆமாம், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படி நடந்து தானுங்க பிரிஞ்சுது, அப்படி தானே. பங்களாதேஷ் கூட என்னது இவங்க தானே இது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இந்த போராளிகள் இராணுவத்தோடு தான் சண்டை போடுவாங்க. ஆனால் அந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, this this fellows ரொம்ப டேஞ்சரஸ். பொதுமக்களை கொலை பண்ண வரவங்க இவங்க.
ஆமாம், இராணுவத்துக்கிட்ட போகவே மாட்டாங்க. பொதுமக்களெல்லாம் சுட்டு தள்ள வேண்டியது, நக்சலைட்டு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்க. ஸோ இவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். உலக நாடுகள் வந்து மொத்தமும் வந்து பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை கண்டிப்பாக அவங்க எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி தான் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் அடியோடு அழிக்கப்பட வேண்டும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பீஜிங் மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பிலிப்பைன்ஸுடன் கூட்டுப்போர் பயிற்சியில் ஆஸ்திரேலியா சீனா கடும் எதிர்ப்பு. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தென்சீன கடல் பகுதி முழுமைக்கும் சீனா உரிமை கொண்டாடுகிறது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், மலேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளும் அதற்கு உரிமை கோருகின்றன. இதனால் அங்கு செல்லும் பிலிப்பைன்ஸ் மீன்பிடி படகுகள் மீது சீன கடற்படையினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றனர். இந்த விவகாரத்தில் பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக அமெரிக்கா களம் இறங்கியது. அதன்படி இரு நாடுகளும் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலா அருகே வருடாந்திர கூட்டுப்போர் பயிற்சியை நடத்தி வருகின்றன. இதில் ஆஸ்திரேலிய கடற்படைக்கு சொந்தமான எச்எம்எஸ் சிட்னி என்ற போர்க்கப்பலும் பங்கேற்றது. ஆஸ்திரேலியாவின் இந்த செயலுக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்து இருக்கிறது. லிஸ்பன் மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. போர்ச்சுகலில் பத்து ஆயிரம் பேருக்கு போலி குடியுரிமை, பதிமூணு அதிகாரிகள் கைது. ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவும் பொருளாதார நெருக்கடியால் ஏராளமானோர் ஐரோப்பிய நாடுகளில் குடியேற விரும்புகின்றனர். அவ்வாறு செல்பவர்கள் பெரும்பாலும் சட்டவிரோத பயணத்தையே மேற்கொள்கின்றனர். இதனை கட்டுப்படுத்த ஐரோப்பிய நாடுகள் எல்லையை தீவிரமாக கண்காணித்து வருகின்றன. இதற்கிடையே போர்ச்சுகலில் சட்டவிரோதமாக நுழைந்து பலர் லஞ்சம் கொடுத்து குடியுரிமை பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து குடியுரிமை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் போலியாக குடியுரிமை பெற்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் பல நாடுகளில் குடியேறியது தெரிய வந்து உள்ளது. இதற்காக அரசு அதிகாரிகளுக்கு சுமார் ரூபாய் பதினஞ்சு லட்சம் லஞ்சமாக கொடுத்ததும் உறுதியானது. இதனை அடுத்து இதற்கு உடந்தையாக செயல்பட்ட பதிமூணு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வாஷிங்டன் மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அமெரிக்காவில் பள்ளியில் கத்திக்குத்து, மாணவன் சாவு. அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உயர் பள்ளி ஒன்று செயல்படுகிறது. அங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் வழக்கம் போல் வகுப்புகள் நடைபெற்றன. அப்போது மாணவர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த தகராறு முற்றியதில் மாணவர்கள் இரு தரப்பினராக பிரிந்து சண்டை இட்டனர்.
இதில் ஒரு தரப்பினர் கத்தியால் சரமாரியாக தாக்க ஆரம்பித்தனர். இந்த தாக்குதலில் ஒரு மாணவன் சம்பவ இடத்திலேயே இறந்தான். படுகாயமடைந்த இரண்டு பேர் மீட்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவலின் பேரில் அங்கு விரைந்த போலீசார் இரண்டு மாணவர்களை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டு தற்காலிகமாக மூடப்பட்டது. கான்பேரா, மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆஸ்திரேலியாவில் விமானத்தில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணம் பிரிஸ்பேன் நகரில் இருந்து கடந்த அக்டோபர் மாதம் விமானம் ஒன்று புறப்பட்டது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். அப்போது நடுவானில் ஐம்பத்தி இரண்டு வயது ஆண் பயணி ஒருவர் தனது அருகில் அமர்ந்திருந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இது குறித்து அந்த பெண் விமான பணி பெண்களிடம் முறையிட அவரை வேறு இடத்தில் அமர செய்தனர். அதே சமயம் விமானத்தில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் விமானம் தரை இறங்கியதும் அந்த நபரை போலீசார் கைது செய்து அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். இது தொடர்பான வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. எனவே அவருக்கு பத்து மாத சிறை தண்டனை விதித்து டார்வின் நகர கோர்ட் தீர்ப்பளித்து உள்ளது. உலகை சுற்றி அமெரிக்கா. அமெரிக்காவின் உட்டா மாகாணத்தில் ஆர்ச்சி தேசிய பூங்கா அமைந்துள்ளது. அங்கு ஜெர்மனியை சேர்ந்த சுற்றுலா பயணி ருடால்ப் பீட்டர்ஸ் மலை ஏற்றத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்போது கால் தவறி ராட்சத பள்ளத்தில் விழுந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்தார். ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணம் இனாலா நகரைச் சேர்ந்த நாற்பது வயது நபர் சிறுமிக்கு போதைப் பொருள் சப்ளை செய்தார். பின்னர் போதையில் இருந்த சிறுமிக்கு அவர் பாலியல் தொல்லையும் கொடுத்து உள்ளார். இது தொடர்பாக முப்பதுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்த போலீசார் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். உலகை சுற்றி இங்கிலாந்து. இங்கிலாந்தின் நியூ கேஸ் நகரில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஹாட்ரியன் சுவர் அமைந்துள்ளது. இதன் அருகே நின்ற ராட்சத மரத்தை டேனியல் கிரஹாம், ஆடம் காரூதர்ஸ் ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெட்டி சாய்த்தனர். இதில் மரத்தின் சில பகுதி விழுந்து ஹாட்ரியன் சுவர் சேதம் அடைந்தது. எனவே வரலாற்று நினைவு சின்னங்களை சேதப்படுத்தியதாக கூறி இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கில் அவர்கள் இரண்டு பேரும் குற்றவாளி என கோர்ட்டு தற்போது உறுதி செய்துள்ளது. அதே சமயம் அவர்களின் தண்டனை விவரம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை.
துனிசியா. ஆப்பிரிக்க நாடான துனிசியாவின் டிஜேபா நகரில் உள்ள தேவாலயத்தில் வழக்கமாக பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது கோடரி உடன் நுழைந்த ஒருவர் அங்கிருந்தவர்களை சரமாரியாக தாக்கினார். இதில் படுகாயமடைந்த ஒரு நகை கடை உரிமையாளருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கழுதையின் உழைப்பு திறன். மனிதனின் வளர்ச்சிக்காக உழைக்கும் விலங்குகளில் கழுதை இனமும் ஒன்று. கழுதையின் விலங்கியல் பெயர் ஈக்வஸ் அசினஸ். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காட்டு விலங்குகளாக இருந்த கழுதைகள் பிற்காலத்தில் மனிதனால் வீட்டு விலங்குகளாக மாற்றப்பட்டன. எந்திரங்கள் வருகைக்கு முன் உலகம் முழுவதும் நிலத்தின் வழி பயணிக்கும் வர்த்தகர்களின் சுமைகளை ஏற்றி செல்ல பொதி சுமக்கும் கழுதைகள் தான் வாகனமாக இருந்தன. உழவு, விளை பொருட்களை சுமந்து நீண்ட தொலைவுக்கு செல்வது, விளை பொருள்களை ஏற்றி செல்லும் வண்டிகளை இழுப்பது, கிணறுகளில் இருந்து தண்ணீர் இறைப்பது போன்ற வேலைகளிலும் நகர்ப்புறங்களில் கட்டுமான பொருட்களை கொண்டு செல்வது, குப்பை சேகரிப்பது ஆகிய வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்டன. கழுதை பாலின் சத்துக்கள் மற்றும் மருத்துவ நன்மைகளை அறிந்து ரோமானியர்கள் வீடுகளில் கழுதைகளை பாலுக்காக வளர்த்தார். இங்கிலாந்து நாட்டின் சில பகுதிகளில் தாய்ப்பாலுக்கு நிகராக கழுதை பால் பயன்படுத்தப்பட்டது. ஒரு காலத்தில் உழைப்பு திறனுக்கு என்று வளர்க்கப்பட்ட கழுதைகள் தற்போது பல்வேறு நாடுகளில் கழுதை பாலில் இருந்து தயாரிக்கப்படும் மருந்துகள், அழகு சாதன பொருள்களுக்காக வளர்க்கப்படும் விலங்காக மாறி உள்ளன. கழுதையின் உழைப்பு திறன். அப்புறம் ஓகே அன்பானவர்களே, அப்படியே உலகத்தை ஒரு சுற்று சுற்றிட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க அமெரிக்காவாகட்டும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள்லையும் ஸ்கூலில் கத்தியில் வெட்டிக்கிறான், சுட்டுக்கிறான், ம் பாலியல் தொல்லை பண்ணிக்கிறான், கஞ்சா கட்டுறான், கஞ்சா விற்கிறான், எல்லாம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள்லேயும் பண்ணுறான்பா. இது பரவாயில்ல, அந்த கிழப்பையன் ஓட்டம் பாருங்களா, ஃப்ளைட்டில் ஃபிகரு ஃபிகரு ஃபிகருக்கிட்ட பாலியல் தொல்லை பண்ணுகிறான், என்ன மாதிரி போல இருக்குது. ஆமாம், அவனும் இடுப்பு கிள்ளி இருக்கிறான்பா. இங்கே கூட நிறைய பேர் கத்தின்னு இருக்கிறாங்க, விஜய் நாங்கள் அவர் இடுப்பு கிளி கிளி விட்டுனுக்கிறாருன்னு. எப்படியோ போங்கடா டே, எப்படியோ போங்கடா, நல்லா பண்ணுங்கடா, கிள்ளுங்கடா, ஆமாடா கிள்ளுங்கடா கிள்ளுங்கடா, பேசுங்கடா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுங்கடா, நான் பேசுகிறானுங்க நான் பேசுகிறானுங்கய்யா.